வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, மக்கள் நாயகன் ராமராஜன் சார் நடித்த நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
தேவி உன்னை நான் காணவே இங்கு தினந்தோறும்.
இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. இன்னைக்கு கணக்குப்படி பார்த்தா சரியாக முப்பத்தி நான்கு வருடங்கள். முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
சிலு சிலு காத்து அடிக்குது.
இந்த திரைப்படத்தில் ராமராஜன் சார் ஒரு பொதுநலவாதியாக நடிச்சிருப்பாருங்க.
மாட்டை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும், பிரசிடென்ட்ங்கிற மாட்டை அடிச்சு தான் கறக்கணும்.
அப்பொழுது அவங்க அம்மா கேட்பாங்க, அந்த ஊர் ஊருன்னு ஓடி ஓடி உழைக்கிறியப்பா, அந்த ஊர் உனக்கு என்னப்பா செய்ய போகுதுன்னு கேட்பாங்க.
கிட்டையும் தகராறு பண்ணிக்கிட்டு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு அலையறியே, இந்த ஊர் உனக்கு என்னதான்
ஊர் என்ன நமக்கு செய்யுதுன்னு முக்கியம் இல்லைம்மா, நாம் என்ன செய்யணும்னு தான் முக்கியம்னு சொல்லி ராமராஜன் சார் சொல்லுவாருங்க.
ஊரு நமக்கு என்ன பண்ணுதுன்னு பாக்குறத விட நாம ஊருக்கு என்ன பண்றோங்கிறத.
அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, பார்க்குறேன் பார்க்குறேன் அந்த ஊர் உனக்கு என்ன தான் செய்யுது நான் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க.
என்னதான் பண்ணுதுன்னு பாப்போம்.
அப்போ தாங்க ஒரு பாட்டு வரும்.
நம்ம நாட்டு நடப்ப நான் மாத்த வந்தேன் எங்க
இந்த பாடல் காட்சி எடுத்த இடம் எங்கே இருக்குது, இன்றைக்கி அது எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க.
அத பாட்டா எடுத்து நான் பாட வந்தேன். அந்த
ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்மாப்பேட்டை. இது பார்த்தீங்கன்னா பவானியிலேருந்து நீங்கள் மேட்டூர் போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த போகிற வழியில் காவேரி ஆத்தங்கரை ஓரமாக இந்த ஊர் இருக்குங்க. முதல் கட்ட காட்சியில் இந்த கோயிலுக்கும் இந்த காவேரி ஆற்றுக்கும் இடையில இருக்குது பார்த்தீங்களா அந்த படிக்கட்டுகள் பாருங்களேன். இந்த படிக்கட்டுக்கிட்ட ஆடுற மாதிரி தாங்க முதல் கட்ட காட்சி எடுத்திருப்பாங்க.
ஏழை தினமும் உழைக்கிறான் அதுல எவ
ராமராஜன் சார் நடந்து வரும்பொழுது பின்பக்கம் தெரியக்கூடிய இந்த காவேரி ஆற்றை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
எல்லாம் சோறு போட்ட தங்க மகராசனுக்கு.
இந்த படிக்கட்டு மேலே ராமராஜன் சார் நடந்து வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பட்டி தொட்டி எட்டு திக்கும் பேரெடுத்த வீர.
இந்த கோயிலுடைய நுழைவு பகுதியில் ராமராஜன் சார் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நடப்ப நான் மாத்த வந்தேன் எங்க அண்ணன்.
இந்த மரத்துக்கும் படிக்கட்டுக்கும் இடையில கேப் எடுத்து பார்த்தீங்களா, இந்த இடங்கள்ல ராமராஜன் சார் ஆடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
இத கேட்கணும் கேட்கணும் நேரம் வந்துருச்சு.
இந்த இடத்துல தான் ராமராஜன் சார் ஆடினார் என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா, ராமராஜன் சார் பாடிட்டு உடனே படிக்கட்டு மேலே ஏறி கையை பிடிச்சி தூக்கி காட்டுற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், பின்பக்கமாக காவேரி யாரும் கவலை இருக்கும் பாருங்கள்.
வந்தேன் அந்த மண்ண மொழியிலே.
இந்த படித்துறையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
நீங்கள் பார்க்குற இந்த மரத்துக்கு ராமராஜன் சார் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ஓடும் மேலாட நூலாட ஏது தரிய பாட்டு.
இந்த மர கிளைகளையும் நல்லா தெரியுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த இடம்தான் அந்த இடம் என்பதற்கு சாட்சியாக ராமராஜன் சார் ஆடும்போது இந்த பிள்ளையார் சிலையை நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
அது பாஞ்சா போதும் தூள் பறத்தும் அடு.
இந்த கோவிலுக்குள்ளேயே சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. ஒரு காட்சியில் அந்த நந்தி சிலையை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. கோயிலுக்குள்ளே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. அதனால் நம்ம உள்ள இருக்கிற காட்சிகளை சரியாக ஒப்பிட்டு காமிக்க முடியலங்க.
ரெண்டு போட்டா தாண்டா உருப்படுவான். அட
இந்த கோயிலுக்கு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குங்க. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல இந்த பாடலில் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
சூடு போடாட்டி பொல்லாத மாடு எவன
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தூண் மண்டபத்தில் ஊஞ்சல் தொங்குது பார்த்தீங்களா? இந்த ஊஞ்சலை ராமராஜன் சார் கையில் பிடிச்சி பாடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பார்த்தாலும் கொம்பால சாடும்.
மற்றொரு காட்சியில் அந்த சூளம் காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊஞ்சல் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஊஞ்சல் மண்டபத்தையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
கேள்வி கேட்காட்டி நம்மூரு ஆளு கதையும்
மற்றொரு காட்சியில் அந்த கோயிலோட கோபுரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
பக்கண்டா தட்டி கேளு இல்லாவிட்டா
இங்கே தான் இந்த காட்சிகள் எல்லாமே எடுத்தாங்க என்பதற்கு மேலும் ஒரு சாட்சியாக இந்த கோவில், இந்த இருக்கக்கூடிய சூளம், இந்த ஊஞ்சல் மண்டபம் என மூன்றையுமே ஒரே காட்சியில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
இங்க ஏழை தினமும் உழைக்கிற அதுல எவ
இந்த பாடல் மட்டும் இல்லாமல் மேலும் சில காட்சிகளை இதே ஊரில் எடுத்திருக்காங்க.
இத கேட்கணும் தீக்கணும் நேரம் வந்துருச்சுன்னா.
லிவிங்ஸ்டன் சார் வந்து மாதவி மேடம் பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சியை இந்த ஆத்தங்கல் தான் எடுத்திருப்பாங்க.
பாத்து பாத்து பாசி இருக்குமா, வழுக்கிட போகுது.
லிவிங்ஸ்டன் சார் மாதவி மேடம் தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி இந்த படிக்கட்டு தான் எடுத்திருப்பாங்க.
நடக்க முடியா? நான் வேணா தூக்கிட்டு வரட்டுமா?
ஐயோ வேண்டாங்க, யாராவது பார்க்க போறாங்க.
எவன் என்ன?
இந்த காட்சி இங்கே தான் எடுக்கப்பட்டது என்பதற்கு சாட்சியாக நம்ம லிவிங்ஸ்டன் சார் அப்படின்னு மாதவி மேடம் தூக்கிட்டு சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த கோவில், இந்த காவேரி ஆற்றங்கரை எல்லாத்தையுமே காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
வேண்டாங்க, சொன்னா கேளுங்க. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
மாதவி மேடமாக அப்படியே தூக்கி படிக்கட்டில் தொப்பக்கடின்னு போடுவாங்க. அந்த காட்சியில் பாருங்கள், அந்த கோயிலோட கோபுரம் பின்பக்கம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். இந்த படிக்கட்டில் மாதவி மேடம் உருண்டு போகிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அப்பயும் பாருங்கள், கோயிலோட கோபுரம் நல்லாவே பின்பக்கம் தெரியுங்க.
எப்படிதான்டா பத்தினியே படிப்படியா.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
மூச்சடக்குறேன் பேச்சடக்குறேன் முக்குளிக்கிறேன் தத்தளிக்கிறேன்.